உள்ளன மற்றுளவா புறமே சில மாயம் சொல்லி வள்ளல் மணிவண்ணனே என்றென்றே உன்னையும் வஞ்சிக்கும் கள்ளமனம் தவிர்ந்தே உன்னை கண்டு கொண்டு உய்ந்தொழிந்தேன் வெள்ளத்தனை கிடந்தாய் இனி உன்னை விட்டு என் கொள்வனே என்று பாடுகிறார். எம்பெருமானே, அந்தராத்மாவாக என் ஹிருதயத்தினுள்ளே குடியிருப்பவன் நீதானே. அப்படி பார்த்தால் உன்னை பற்றிய நினைவுதானே என் நெஞ்சில் நிறைந்து இருக்க வேணும். ஆனால் இதுநாள் வரைக்கும் எனது நெஞ்சில் உள்ள அனைத்துமே உன்னை தவிர்ந்த விஷயங்களாகவே இருந்திருக்கின்றன. மனதினுள் நடையாடுகிற எண்ணங்களோ வேறுபட்டவை. ஆனால் வாயால் சொல்கிற வார்த்தைகளோ வெளிவேஷமான பொய்யுரைகளாகவே இருந்தன. விலை மதிப்பில்லாத ரத்னம் போன்றவனே, அனைவராலும் கொண்டாடப்படுகிற வடிவத்தை எனக்கு அளித்த வள்ளல் தன்மை கொண்டவனே என்று உன்னுடைய ஔதாரியம் முதலிய குணங்களிலும் வடிவழகிலும் மிகுந்த ஈடுபாடு கொண்டவன் போல அந்த பொய்யுரைகளை திரும்ப திரும்ப பலமுறை சொல்லி என்னுள்ளேயே அந்தராத்மாவாக உள்ள நீ கூட நம்பிவிடும்படி எல்லாம் அறிந்த உன் அறிவை மயக்கி வஞ்சனை செய்துவிட்டேன். அப்படிப்பட்ட நான் என் கபடமான நெஞ்சு தவிர பெறும்படி நீ செய்திருக்கிறாய். ஈடுபாடு இல்லாமல் வந்து சேர்பவர்களை கூட கைவிட மாட்டேன் என்றுள்ள உன்னை பெரிய புதையலை கண்டவனைப் போல அனுபவிக்க பெற்று உஜ்ஜீவனம் அடைந்துள்ளேன். இப்படி என்னை திருத்துவதற்காகவே பரமபதத்தை விட்டு திருப்பாற்கடலிலே வந்து திரு அனந்தாழ்வான் என்கிற படுக்கை மீது பள்ளி கொண்டுள்ள பெருமாளே, பரம போக்கியமான உன்னை விட்டுவிட்டு இனிமேல் வேறு எதை நான் கைக்கொள்வேன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.